ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 2026 எப்படி இருக்கிறது? 2026 ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகிறது? இந்த வருடத்தில் நண்பர்களே, உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஜூனுக்கு முன் ஜூனுக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற பெரிய விஷயமே என்னன்னா, உங்களுக்கு இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தவர் மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். மூன்றாம் இடத்துக்கு போகிறார். ஜூனுக்கு முன் என்ன ஆகும்? ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவானால் நிறைய பண வரவு, தொழிலில், குடும்பத்தில் ஃபோக்கஸ்ஸு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சார், இது வரைக்கும் என் குடும்பத்தோடு நான் இருந்ததே இல்லை சார். வெள்ளிக்கிழமை நைட்டேனா கிளம்பிடுவேன், ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு மண்டே மார்னிங் தான் வருவேன். நான் வீட்டுக்கு போகிறது ஒரு நியூஸு, நான் எந்திரிச்சு வர்றது ஒரு நியூஸ், அவ்வளோதான். நான் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது. நமக்கெல்லாம் அவ்வளோ நேரமே கிடையாதுன்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்புறமா தான் நான் யோசித்தேன், நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் யாருக்காக? நம்ம வீட்டில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்க, ஆனால் வீட்டில் போய் நம்ம ப்ரொடக்ஷன் தானே ஃபாலோ பண்ணுறோம், இதுக்கு எதுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம்னு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். போன்ற எண்ணங்கள் எல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்திருக்கும். ஃபேமிலி டுகெதர் நண்பர்களே, இன்றைய தினத்தில் 45 வயசுக்கு அப்புறம் உடம்பு ஹெல்த்தியாக இருந்தால் அது பெரிய விஷயமா கொண்டாடப்படுது. ஒரு காலத்தில் 100 வயசில் கொண்டாடப்பட்ட விஷயம்லாம் இப்போ 45 வயசுலேயே கொண்டாடப்படுது. காரணம், உடலினுடைய வலிமையில யாருக்கும் அக்கறை இல்லை. அப்போது இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? உடம்பை பார்த்துக்கணும், ப்ளஸ் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் குரு பகவான் தந்திருப்பார். அண்ட் ஆல்சோ சொத்து சேர்த்தணுங்கிற இனிஷியேஷன், எப்படியாவது சார் என் தங்கச்சிக்கு மட்டும் கல்யாணம் நடந்துடுறோம், மாப்பிள்ளை வீட்டில் 30 பவுன் போட சொல்லியிருக்காங்க, நான் என் கையில் ஒரு 5 பவுன் தான் இருக்குது, 25 பவுனுக்கு நான் வேலை செய்யணும் சார், என்ன செஞ்சாலும் சரி சார். நண்பர்களே, என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், ஒரு நாளைக்கு நான் 100 ஜாதகம் பார்க்குறேன், என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், வீட்டில் இருக்கிற ஒரு ஆண், அது யாராக வேணால் எடுத்துங்க, உங்கள் தம்பியாக இருக்கலாம், உங்கள் அப்பாவாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சி கல்யாணம் பண்ணியே தீரணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த 25 பவுனை சேர்த்தியே தீர்வேன்னு ஒரு முடிவு பண்ணிட்டானா கண்டிப்பாக பண்ணிடுவான். காரணம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் அந்த அட்ரினல் சுரக்குதும்பாங்கல்ல, அப்படி சுரக்கும் அந்த அட்ரினல், அதுதான் அந்த அட்ரினல். வேணா பாருங்க, பெரிய பெரிய டார்கெட் பண்ணவங்கலாம் பாருங்க, ஏதோ ஒரு விஷயத்துல வீர சபதம் எடுத்துகிட்டு வந்தவங்களாக தான் இருப்பான். அதனால தான் அதை நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கான். காரணம் என்னன்னா, அவனுக்கு அந்த வெறி அவனை தூங்க விடலை, அந்த வெறி அவனை சாப்பிட விடலை. இதெல்லாம் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னா, குரு பகவான் எட்டை பார்த்துட்டாரு, குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்த்துறார். இதெல்லாம் எப்போ? ஜூனுக்கு முன்னாடி. உடம்பு பாடி ஒரு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு, நீ வழி நீ தான் அப்படி ஆயிடுச்சு உடம்பு. அப்போது தீய பழக்கங்கள்லாம் உடம்பு விட்டு போயிடுச்சு. நான் வந்து எந்திரிச்சா வருமானத்தோடு தான் எந்திரிப்பேன், படுத்த வருமானத்தோடு தான் படுப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு திங்கிங்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.